வடகு இருக்கிற மக்களுடைய வடகுகிழக்கூடிய மக்களுடைய பூர்ண ஆதரவு பூர்ணமான ஆதரவுடன் முழுமையான ஒரு கடையடைப்பு நடைமுறைக்கு வந்தால் அயந்து போயிருக்கிறார்கள் இந்த கடையடைப்பு போராட்டம் வெற்றியாக வடகு கிழக்கிலே இருக்கிற மக்களுடைய வடகுகளுக்குடைய மக்களுடைய பூர்ண ஆதரவு பூர்ணமான ஆதரவுடன் முழுமையான ஒரு கடையடைப்பு நடைமுறைக்கு வந்தால் அரசு முழுமையாக செயல்வாக்கை இழந்துவிடும் என்று அரசு தரப்பை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று விடுறார்கள் அழைப்புதல் விடுவதோ இல்லாட்டி மக்கள் கடையடைப்பு போராட்டம் செய்வதோ எந்த சட்டவிரோதமான செயல்பாடு நாளைய தினம் முன்னெடுக்கப்பட உள்ள கத்தாலுக்கு மக்கள் ஆதரவு கிடைத்துவிடும் என்று அனைத்து அரசாங்கம் கடும் பயத்தில் உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணிக்கியன் இன்றைய தினம் ஊடகவியலாளர்களின் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார் அனைவருக்கும் வணக்கம் அவசரமாக ஒரு ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்ய வேண்டிய தேவைப்பட்டிருக்கின்றது குறிப்பாக எதிர்வரும் பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கு பூராகவும் பூரான ஒரு ஹர்த்தால் நடைமுறைப்படுத்துவதற்கான அழைப்புதல் இலங்கை தமிழரசு கட்சியினால் விடுக்கப்பட்டது இந்த ஹர்த்தால் போராட்டத்துக்கு பல கட்சிகளுடைய ஆதரவு அந்த கட்சிகள் கொள்கையின் அடிப்படையிலே சில கட்சிகள் ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள் குறிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதே தமிழ் முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த அண்ணன் மனோ கணேசன் அவர்கள் சகோதரர் ஜீவன் தொண்டமானார்கள் அதே போல் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் இன்னும் பல வடக்கு கிழக்கை பிரதித்துவப்படுத்தும் கட்சிகள் இன்று மாலையிலே தங்களுடைய ஆதரவை அறிவிக்கிறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இவ்வாறான ஒரு நிலையிலே இது ஒரு அரசுக்கு எதிரான ஒரு பாரிய போராட்டமாக அரசுக்கு எதிரான ஒரு பாரிய சவாலாக இந்த போராட்டம் அமைந்திருக்கின்றது ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருட பகுதிக்குள்ளே அதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலில் நடைபெற்று ஒரு ஆறேழு மாதத்துக்குள்ளே இவ்வாறான ஒரு பாரிய அழுத்தம் அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களிலே இருந்து வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலே இருந்து வருவது அரசுக்கு ஒரு ஆபத்தான ஒரு நிலையொன்றை உருவாக்கியிருக்கிறதாக அரசு உணர்ந்திருக்கின்றது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த எதிர்வரும் ஐநா மனித உரிம பேரவையை முன்னிட்டு ஐநா மனித உரிம பேரவையிலே அமர்வுகள் நடைபெற முன்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தமிழ் பேசும் மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வரும் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை பெற்றி இப்பொழுதும் கரிசினுடன் இருக்கிறார்கள் என்ற செய்தியை சர்வதேச சமூகத்துக்கு சென்று அடையும் என்று அரசாங்கம் அச்சம் அடைந்திருக்கிறதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வந்த முடிவுகளை வைத்துக்கொண்டு உலக நாடுகளுக்கும் அதே நேரத்திலே சிவில் சமூ மனிக்கோனும் வெளிநாடு வெளிநாட்டிலே இலங்கை மீது கரிசனை கொண்டிருக்கிற இனிய திணைக்கழகங்கள் ஐநா மனித உரிமை பேரவையாக இருக்கட்டும் இப்படியான இடங்களுக்கு அரசு சொல்லி வந்த செய்தி கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தமிழ் பேசும் மக்கள் தற்பொழுது எந்த காலப்பகுதியில் இல்லாதவாறு தென்னிலங்கையை சேர்ந்த ஒரு பேரினவாத சிங்கள அரச கட்சியை ஆதரித்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளும் சிங்கள மக்களைப் போல வேலைவாய்ப்பு வீதி அபிவிருத்தி போக்குவரத்து மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கு விசேடமான எந்த கோரிக்கைகளும் இல்லை என்று தாங்கள் சொல்லி வந்த செய்தியை இந்த ஹர்த்தாலின் ஊடாக மீண்டும் ஒருமுறை முறை மன்ற தேர்தலிலே ஒரு மக்கள் ஒரு ஆணையை வழங்கி அதை முறியடித்திருந்தார்கள் இந்த ஹர்த்தால் போராட்டத்தின் மீண்டும் ஒருமுறை இந்த செய்தி மீண்டும் சொல்லப்படும் என்ற அச்சத்தின் காரணத்தினால் அரசாங்கத்தினுடைய சில நடவடிக்கைகள் இப்பற்றி சொல்வதற்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருக்கிறேன் குறிப்பாக ஹர்த்தாலுக்கான அழைப்புதல் விடுவதோ இல்லாட்டி மக்கள் கடையடைப்பு போராட்டம் செய்வதோ எந்த வகையிலையும் சட்டவிரோதமான செயல்பாடு அல்ல அவசரகால சட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிற காலப்பகுதி என்று சொல்லி சொன்னால் அவசரகால சட்டங்கள் சிலது வித்தியாசமானது ஆனால் தற்பொழுது நாட்டிலே அவசரகால சட்டம் அறிவிக்கப்படவில்லை நாட்டிலே சாதாரணமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது இவ்வாறான ஒரு காலப்பகுதியிலே மக்கள் ஒரு பூர்ணமான ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவது வர்த்தக சங்கங்கள் கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குவது இவ்வாறான விடயங்கள் சட்டவிரோதமான செயல்பாடு அல்ல என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பை நான் நடத்த ஏற்பாடு செய்தேன் என்றால் இன்று காலையிலே இருந்து பல வர்த்தக சங்க தலைவர்களுக்கு பல அழுத்தங்கள் பல தரப்பினால் கொடுக்கப்படுவதாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது அதாவது இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்தக்கூடாது இது சட்டவிரோதமான செயல்பாடு பொய்யான வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இதுக்கு பின்னணியிலே யார் இருக்கிறார் என்று பார்த்தால் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றப்படக்கூடாது என்று எப்பொழுதும் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கும் அரசாங்கத்தினுடைய பிரிவுகள்தான் இந்த பின்னணியில் இருக்கிறார் என்றதை மிகத் தெட்டு தெரிவாக தெரிகின்றது இந்த காலப்பகுதியிலே இந்த பல கடந்த காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும் இராணுவ புலனாய்வுத்துறை இப்படியான பலர் தமிழ் மக்களுடைய நியாயமான அரசியல் கோரிக்கையை மக்கள் முன்வைப்பது முறியடிக்கிறதுக்கு பல நடவடிக்கை எடுத்தார்கள் அதே போலதான் தற்பொழுதும் அரசாங்கம் அச்சம் அடைந்திருக்கின்றது பயந்து போயிருக்கிறார்கள் இந்த கடையடைப்பு போராட்டம் வெற்றியாக வடக கிழக்கிலே இருக்கிற மக்களுடைய வ வடகிழக்கு மக்களுடைய பூர்ண ஆதரவு பூர்ணமான ஆதரவுடன் முழுமையான ஒரு கடையடைப்பு நடைமுறைக்கு வந்தால் அரசு முழுமையாக இழந்து விடும் என்று அரசு தரப்பை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று அறிக்கையில் அளி விடுறார்கள் இதிலே குறிப்பாக இந்த ஹர்த்தால் போராட்டத்துக்கான அழைப்பு பிரதானமாக விடுத்த விடுக்கப்பட்ட உடைய ராணுவம் வெளியேற வேண்டும் ஏனென்றால் அண்மையிலே ஒரு இராணுவ முகாம்லே இருந்த இராணுவ முகாம் இராணுவ முகாம் அறுபத்தி மூன்றாம் படையினருடைய அந்த முகாம்லே நாலு இளைஞர்களை தாக்கப்பட்ட அதில் ஒரு இளைஞர் உயிரிழந்திருந்தார் அந்த அடிப்படையில் இந்த ஹர்த்தால் பிரதானமாக அதுக்கு அறிவிக்கப்பட்டது ஆனால் இன்று எங்களுடைய இந்த ஹர்த்தால் போராட்டத்துக்கு ஆதரவு தரும் பல தரப்புகள் தங்கட தங்கட பிரதேசத்தில் இருக்கிற அந்த பிரச்சனைகளை முள்வாங்கியிருக்கிறார்கள் குறிப்பாக நான் அறிந்த வகையிலே சில பிரதேசங்கள் அந்த பிரதேசத்துக்குண்டு இருக்கிற பிரச்சனைகளையும் அவங்க உருவாங்க இருக்கிறாங்க அது வரவேற்கத்தக்க முடியும் என்றால் அந்தந்த பிரதேசத்திலே எங்களுடைய மக்கள் அரசாங்கத்தால் தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வழங்க தவறி இருக்கிறார்கள் என்று அரசாங்கத்துக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கொள் அதை நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் என்று சொல்லவில்லை நாங்கள் அதே இந்த ஹர்த்தால் பிரதானமாக அறிவித்ததனுடைய அறிவித்தது இந்த இளைஞர் கொல்லப்பட்டதை முன்னிட்டு இராணுவம் வெளியேற வேண்டும் ஆனால் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் பொழுது அந்தந்த பிரதேசங்களில் இருக்கிற பிரச்சனைகளை உள்வாங்கி அந்த பிரச்சனையை முன்னிட்டு அந்த பிரச்சனையும் வைத்து அதுக்கும் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையாக அந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதாக பலர் சொல்லியிருக்கிறார் குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே இந்த கனிய மண் அகழ்வு காற்ற இந்த காற்றாலையுடன் இருக்கிற பிரச்சனைகள் அதே போல வேறு வேறு வவுனியா போல பிரதேசங்களிலே நிலாவகரிப்புக்கு எதிராக யாழ்ப்பாணத்திலே தையிட்டி விகாரைக்கு எதிராக மட்டக்களப்பு பிரதேசத்திலே எங்களுடைய மேச்சத்தரைகளை மயிலத்தமடு மாதவனை போன்ற பிரதே விடயங்களுக்கு எதிராக அதே நேரத்தில் இப்படி பல பிரச்சனைகளை முன் முன்வைத்து பலர் தங்களுடைய இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வழங்கியிருக்கிறார்கள் இவ்வாறான ஒரு சூழலிலே இந்த போராட்டமானது ஒரு மிகவும் ஒரு வெற்றியாக நடைபெறும் என்ற அச்சத்திலே அரசாங்கம் இன்று குழப்பங்களை ஏற்படுத்துகிறார்கள் அந்த வகையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் தமிழ் பேசும் மக்கள் மிக அவதானமாக இந்த பொய்களை அதாவது இந்த சட்ட விரோதமான செயல் என்றதை சொல்வதை நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை அவசர கால சட்டம் தற்பொழுது நாட்டில் நடைமுறையில் இல்லை அதே போலதான் நாங்களும் எங்களுடைய ஹர்த்தால் அழைப்பின் பொழுது அவசர தேவைகள் அவசரமான விடயங்களுக்கு நாங்கள் எந்த வகையிலையும் தடை இல்லை அவசரமான அத்தியாவசிய சேவைகளுக்கு நாங்கள் தடை இல்லை என்றதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம் அந்த வகையிலே இந்த போராட்டத்தை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே தமிழ் பேசும் மக்கள் பூர்ணமான ஒரு வெற்றியாக நாங்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அந்த செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பை நடத்தியது அதே போலதான் இன்று உங்களுக்கு தெரியும் ஒரு சிலர் திடீரென ஒரு வருடத்துக்கு ஒரு முறை வந்து இல்லாட்டி இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு அறிக்கையை விடுறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு யாரோ இந்த ஹர்த்தாலுக்கு எதிராக அறிக்கையை விட சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும் அப்படி இல்லாமல் பொதுவாக மக்களுடைய போராட்டங்களுக்கோ இல்லாடி மக்கள் நலன் சார்ந்த விடயங்களுக்கோ ஒரு நாளுமே பேசாதவர்கள் இந்த ஹர்த்தாலுக்கு எதிராக சிலர் அறிக்கை விடுறார்கள் என்று சொன்னால் அதனுடைய பின்னணி என்னென்றதை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போலதான் சில சில பிரதேசங்களிலே வர்த்தக சங்கங்களுக்கு இடையிலே இருக்கிற சில விடயங்களை முன்னிட்டு இன்னும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு இந்த இரண்டு வர்த்தக சங்கங்களும் இணைந்து மிக விரைவாக அந்த பிரதேசங்களிலே இருக்கிற கடையடைப்பு போராட்டத்துக்கான ஆதரவை இன்று இல்லாட்டி நாளைய தினத்துடன் அறிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அந்த வகையில் விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் குறிப்பாக என்னுடைய மாவட்டம் நாங்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் அதேபோல் போல் மன்ற தேர்தலில் நாங்கள் முழுமையான எதிர்ப்பை வெளிக்காட்டியிருக்கிறோம் அதே போலதான் இந்த ஹர்த்தால் போராட்டத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் விசடுமாக அது என்னுடைய மாவட்டத்தில் என்றதின் அடிப்படையில் எனக்கு கூடிய எனக்கு கூடிய கரிசனை மட்டக்கிழப்பில் இந்த ஹர்த்தாலினுடைய வெற்றிக்கு வெற்றியாக முடிக்கிறதில் இருக்கின்றது அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மிகவும் முக்கியமாக இந்த ஹர்த்தால் போராட்டத்துக்கான பூர்ணமான ஆதரவை வழங்குவார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் நன்றி